வராகரூபம் தெய்வவரீஷ்டம் வராகரூபம் தெய்வவரீஷ்டம்.
உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் அஷ்டமாதிபதியாகவோ பாதகாதிபதியாகவோ வந்து அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்கையில் உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நாம் சொல்லியிருக்கோம். முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, கேபி சார ஜோதிட முறையில் உங்களுடைய எட்டாம் பாவகத்தினுடைய பாவ ஆரம்ப முனையாக வரக்கூடிய கிரகம் அந்தரநாதனாகவோ புத்திநாதனாகவோ வந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் ஒன்று. அதுக்கடுத்து உங்களுடைய ஜாதகப்படி புத்திநாதன் எங்கேருந்து புத்தி நடத்துகிறாரோ அந்த புத்தி நடத்தக்கூடிய பாவகம், அந்த புத்தி நடத்தக்கூடிய பாவகத்திற்கு ஆறு எட்டாம் பாவங்கள், ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் என்பது மற்றொரு விதி. இதில் நாம் கவனத்தில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய புத்திநாதன் ஜாதகத்தில் கெட்டிருந்து ஜாதகத்தில் கெட்டிருந்து அது ஜாதகத்தில் கெட்டிருந்து கோச்சாரத்தில் பலம் பெறக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு மேலும் அதீதமான பிரச்சனைகளை கொடுத்திருக்கும். உதாரணமாக உங்களுக்கு வந்து ஒரு சுக்கிர புத்தி நடக்குது, சுக்கிரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் கெட்டிருக்குது அப்படின்னா அந்த கெட்டிருக்கக்கூடிய கிரகம் கோச்சாரத்தில் மிக பலம் வாய்ந்த இடத்துக்கு சுக்கிரன் வந்து பலமாக இருக்குது அப்படின்னா ஒன்று மீனத்தில் பலம், ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து துலாத்தில் பலமாக இருக்குது, தன்னுடைய வீடுகளில் அது பலமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எடுக்க போகையில் மீனத்தில் இருக்கக்கூடிய பலம் வாய்ந்த சுக்கிரன், அந்த பலத்தை அடையக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா ரேவதியை தொடையில ரேவதி நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் பயணம் பண்ணையில் உங்களுக்கு அதீதமான பிரச்சனைகளை கொடுக்கும். இதுக்கு மற்றொரு விதி என்ன அப்படின்னா புத்திநாதன் மட்டுமல்லாமல் அந்த இடத்துல நீசமாகக்கூடிய புதன், உங்களுக்கு புதன் தசாநாதனாக இருந்து அந்த தசாநாதன் நீசமாகி புத்திநாதன் கெட்டு போயிருந்து அந்த கெட்டு போயிருக்கக்கூடிய புத்திநாதன் கோச்சாரத்தில் பலம் பெறக்கூடிய காலங்களில் உங்களுடைய பிரச்சனைகளை யாராலும் தடுக்க முடியாது. அது அதீதமான நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புத்திநாதன் புத்திநாதன் வந்து புத்திநாதனுடைய ஆரம்ப காலத்திலேயே அதை கொடுத்துரும். ஏன்னா ஆரம்ப காலத்தில் தசாநாதன் புதனாக இருந்து புத்திநாதன் சுக்கிரனாக இருந்து சுக்கிரனுடைய நட்சத்திரமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் சுக்கிரனே வந்து அந்தரநாதனாகவும் சூட்சமநாதனாகவும் வர்றதுனால இப்போ அந்தர்நாதன் சுக்கிரனுடைய அந்தர்நாதன் முடிஞ்சு சுக்கிரனுடைய அந்தரத்துக்கு அப்புறம் யார் வருவா? சுக்கிரனுக்கு அப்புறம் சூரியன் வர்றார். சூரியன் உங்க ஜாதகத்தில் பலமா இருந்தது அப்படின்னா புதனுடைய திசையில சுக்கிரனுடைய புத்தியில சூரியனுடைய அந்தரம் வரையில அது பெருசா வேலை செய்யறது இல்ல. அப்படி இருக்கையில அந்த புத்தியனுடைய ஆரம்ப நிலையிலேயே அது என்ன ஆதிபத்தியம் உங்க ஜாதகத்துல வாங்கியிருக்குதோ, உதாரணமாக நீங்க விருச்சக லக்கணமாக இருந்து லக்கணத்திற்கு ஏழு பன்னிரெண்டு கூடிய சுக்கிரன் பத்துல இருந்து பகை வீட்டிலிருந்து தன்னுடைய புத்தியை நடத்தி இப்போ சிம்ம பகை வீட்டிலிருந்து உங்களுக்கு புத்தியை நடத்தினா அப்படின்னா ஏழு பன்னிரெண்டாம் பாவங்கள்ல ஏதாவது கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய வேலைகளை அவர் செய்ய மாட்டார். அவர் நேரடியாக தான் நிற்கக்கூடிய வேட்டு வேலையை மட்டும், பகை வீட்டினுடைய வேலையை மட்டும் செஞ்சுட்டு போயிடுவார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழு பன்னிரெண்டாம் வீட்டில் எந்த கிரகமே இல்லை அப்படின்னா அந்த வேலையையும் இந்த சுக்கிரன் வந்து எடுத்து ஏழு பன்னிரெண்டு கூடிய ஏழுங்கிற நண்பர்கள், சமமாக இருக்கக்கூடிய நபர்கள், மனைவி, அவங்க பன்னிரெண்டாம் இடம் என்பது தலைமறைவு, இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம். அதன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பத்து அப்படின்னா ஏழு பத்து பன்னிரெண்டாம் பாவகத்தை அது இயக்குவார். இது எப்ப சரியாகும் அப்படின்னா இந்த கோச்சாரத்துல அது இருக்கக்கூடிய கிரகம், அதாவது பகை வீட்டிலிருந்து கிரக கிரகத்தை நடத்தக்கூடிய அந்த சுக்கிரன் ஏழாம் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனத்துல பலம் பெற்றிருக்கக்கூடிய காலத்துல உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அந்த பலத்தை நீங்கி, அதாவது அந்த டிகிரியை தாண்டினாலே, அந்த டிகிரியை தாண்டி கடைசியா பாத்தீங்க அப்படின்னா அது மேசராசிக்கு வந்தாலே, மேசராசி கிட்ட வந்துட்டாலே உங்களுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் பிரச்சனையுடைய வீரியம் குறைவதை நீங்க கண்ணால பார்ப்பீங்க. நான் கண்ணால் கண்ட அனுபவமான ஜாதகம் இது.